சென்னையில் கடந்த வாரம் நடந்து முடிஞ்ச தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் போது பாகிஸ்தான் மற்றும் இலங்கை வீரர்களுடன் பேசும் வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன பேசினாங்கன்னு கேட்டாங்க. அதில் முக்கால்வாசி பேர் சும்மா டூப் விடாத அப்படின்றதான் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்தியன் டீமில் பார்த்தீங்கன்னா நைன்டி மெம்பர்ஸ்க்கு மேலே வந்திருந்தாங்க பிளேயர்ஸு. அவங்களுக்கு ஈக்குவலாகவே இலங்கை வீரர்களும் வந்திருந்தாங்க. அணியை உற்சாகப்படுத்த ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. யாராவது பேட்டி கொடுப்பாங்களான்னு விசாரிச்சப்போ இலங்கை அணியில் ஒரே ஒரு தமிழர் இருக்காருன்னு அந்த டீம்ல இருக்கிற ஒரு பொண்ணு கையை காட்டினா, அந்த பிளேயர் கிட்ட போனப்போ தான் பக்கத்துல அந்த பிளேயரோட அப்பாவும் கோச்சும் இருந்தாங்க. கோச் பேசவே ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. இலங்கையில தடகள போட்டி எப்படின்னு அந்த கோச் ஜனந்தன் கிட்ட கேட்டப்போ அவர் சொன்ன பதிலை பாருங்க.
விளையாட்டுன்னா எது அடையாளம் ஸ்ரீலங்கால?
ஸ்ரீலங்காவில் விளையாட்டுன்றக்குள்ள கிரிக்கெட் பெஸ்ட், செகண்ட் அத்லட்டிக் தான்.
இதுலயுமே பிளேயர்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க?
இம்பார்ட்டன்ட்ன்ற விட இப்போ அத்லட்டிக்ன்ற சைட்டில் வந்து பார்க்கக்குள்ள தமிழாக்கள்ன்ற அதில் தமிழ் தமிழாக்கள் அதில் வந்து கம்பெடிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து சரியான குறைவு. கிரிக்கெட்டில் சுத்தமாகவே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. ஏனெண்டா தமிழாக்களை அதுக்கு உள்வாங்குற இல்லைன்னு நினைக்கிறேன், முடியாமல் உள்வாங்குற இல்லை, ஏன்டா அது ஒரு பிரச்சனை. மற்றபடி அத்லட்டிக் சைடில் வந்து தமிழாக்கள்ன்றது வந்து பெர்ஃபார்மன்ஸ் தான் காணாது. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் தான் காணாது. அப்போ அவைகள் ஏன்டா இப்போ இதில் வந்து இப்போ நாங்கள் சவுத் ஏசியன் மீட்டுக்கு வாரோம்னா அதில் வந்து இப்போ அதில் பிளேஸ் பண்ணணும், அதுலேயும் பெஸ்ட் டைமிங்கில் ஓடணும். அந்த டைமிங்கை வச்சு தான் இங்கே நாங்கள் பண்ணுறோம். இப்போ அப்படி பார்க்கல எங்களை விட சிங்கிள்ஸ் வந்து இவ்வளோ பெட்டர். அதில் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுனா தான் அதில் வாரம் தமிழாக்க வரும். அதில் வந்த ஒரே ஒரு ஆள் தான் நாங்கள் அதில் கொஞ்சம் வீசம் வந்தது.